கொல்லாம்பழமா? ஆமாம், அங்கே தான் பறிச்சோம். இந்த இங்கே தேரிக்காடு தான். இந்த நம்ம அந்த முக்கில் திரும்பாம நம்ம அந்த சைடு போகணும்னா கொல்லாம்பழம் பறிக்கிறது தான். முக்க திரும்பாமல் போகணும்.
பெட்ரோல் வண்டி தான் கை கிடக்கு, கொஞ்சம் வரணுமா வண்டி?
ஆ ஆ
அங்க போய் சொல்றேன்.
ஆ இல்லை, அவன் ஒரு கோட்டிலாம் வரான், கொஞ்சம் சைடாகவே போனேன். ஆமாம், இந்த சைடு தான். இல்லை, ஒரு மாதிரி வராங்களா, ரேஸ் போட்டு தான் வரானுங்க. மெதுவாவா மெதுவாவா போட்டு எல்லாம் ஒரு போட்டி பிடிச்சி தான் வருது. நல்லா தான் வந்தாலும் இருந்தாப்புல எதுக்கு விரட்டுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் நான் வண்டி ஓட்டினாலும் அவ்வளோதான்.
நான் பாட்டால்
இப்போ பாருங்க, லூசு போகுது. கீரை மாத்துல பெட்ரோல் யாருக்குமே போ வீட்டுக்கு போக முடியாது, பார்த்துக்கோ. அவன் வண்டி டோப் அடிக்கல, நம்ம வண்டி தான் டோப் அடிக்கிற நிலைமை ஆகிப்போம்.
ஒரு வாரமும் வேண்டியதான வண்டியை கொஞ்சம் நோக்கி இல்லைன்னா வண்டிக்கு வாடகை கேட்பான்ட்டு.
ம் நான் ஓட்டி போ. வாடகை என்ன வாடகைலாம் கொடுக்க முடியாது. இந்த விடுறதுக்கு இடம் இருக்குது.
எங்க உள்ளையா?
ஆமாம், உள்ள
உள்ள உள்ளாமா? உள்ள வாகனம் நிறு நிறுத்தக்கூடாதா?
என்ன இருக்கு என்ன இருக்கு?
வீடியோ எடுத்தியா?
மறாலும் விடக்கூடாதுண்ணே. எல்லாரும் அப்படிதான் விடுறிய.
இந்த இப்ப செயினுக்குள்ள காலு போயிடுச்சு.
கோட்டியாருன்னு ஆக்குறான்ல எங்க சரி.
ஸ்டாண்ட் வர வண்டி வர வண்டி பார்த்து செயினுக்குள்ள கால் போய் நிக்கி.
இந்த வாட்டி ஹெல்மெட்டை கலத்துற ஐடியா இல்லை. நீ என்னென்ன பேச ஹெல்மெட்டோட உள்ள வரப்போகிறான்.
லைசன்ஸ் இருக்கு, ஓடிடி இருக்கு, ஆதாரத்துக்கு இடிச்சு அடிக்கணும் பாத்துக்கங்க.
ஓட்டு ஐடி இருக்கு, ஓட்டு ஐடி இல்லைடா, லைசன்ஸ் மட்டும் தான் இருக்கு.
பார்த்து பொறுமையா வாப்பா. என்னப்பா?
ஏழை பிரகாஷ், ஏழை உன்னை ஒருத்தன் ஏசனா தெரியுமா?
ஆமா, அதான்
அந்த கார்காரன்
காருக்காரன் இல்லை, ஒரு பைக்காரன்.
இல்ல பைக்காரன்.
நாய பொறுமையா
சைக்கோ சங்கர் முன்னாடி போகிறான் பாரு அப்படின்னா ஒன் ஃபோர் த்ரீ.
அவனுக்கு கொஞ்ச நேரத்துல
நான் தான் சொன்னேன், வாத்தா நீ ஏன்டா கத்துற அப்படின்ட்டு சொன்னேன்.
பார்த்து பொறுமையா வாமா, ஒன்றும் அவசரம் இல்ல.
கரெக்டா அந்த முட்டு வலையில எப்படி உள்ள விட்டான்.
நேராக உடனே தான் போக போகிறேன்னு நினச்சோம். வீடியோவில் நேராக உடனே போயிட்டான்.
நம்ம வண்டியில பிரேக்.
இல்லை சாய் எடுத்தியா?
ஆமா, கையில இருக்கு.
சரியான பாட்டி அடியால
மாறி போயிட்டு இருக்கு. ஏய், உங்க அம்மா தான் இருக்கு. ஹலோ.